Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியலனா இந்த சேனல் உங்களுக்காக தாங்க. உங்கள் பிளேட்டில் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates ஒரு ஒரு வேளைக்குமே இருக்கணும். இதுதான் வந்து ஹெல்தியான டயட். இந்த மெனுவை weight loss, diabetics அப்புறம் pcos, pcos இருக்கவங்க ஃபாலோ பண்ணலாங்க. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் நீராகாரம், அதாவது ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர், பழைய சாதம் மீந்து போன சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி அது கூடவே உப்பும் தயிரும் சேர்த்து குடிக்கிறது தான். இது சாப்பிட்டு பாருங்கள், நல்ல எஃபெக்ட் இருக்கும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் செய்ய போகிறது முடக்கத்தாங்கீரை தோசை. ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தாங்கீரை எடுத்து நல்லா அலசி மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இது கூடவே காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்ச விழுதோட ஒன்றுலேருந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு இட்லி தோசை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற தோசை. முடக்கத்தாங்கீரையில் வந்து அவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு மூட்டு வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. கீரைனாவே ஹை ஃபைபர்ஸ் தான். இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கல் சூடான பிறகு தோசை ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இந்த தோசைக்கு சூப்பரான சட்னி அரைச்சிடலாம். வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு காரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுத்தம்பருப்பு எங்கள் நிலத்துல விளைஞ்சது இருந்தது, நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உளுத்தம்பருப்பு சட்னி தான். இது எல்லாத்தையுமே வறுத்து ஆற விட்டுடுங்க. மிக்சி ஜாரில் ஒரு லெமன் சைஸுக்கு புளி, மூணுலேருந்து நாலு பூண்டு பல், ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், ஏற்கனவே நாம் வறுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாய், வறுத்து வச்சிருந்த உளுந்து, கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னியில் உங்களோட தேவைக்கேற்ப தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்போ கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு முடக்கத்தாங்கீரை தோசை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சட்னி எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு சாத்துக்குடி ஜூஸ் எடுத்திருக்கேன். லஞ்சுக்கு ஒரு சூப்பரான பொரியல் ரெடி பண்ண அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது அவியல். அதுக்கு கொஞ்சமாக நான் என்கிட்ட இருந்த முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கேப்சிகம், அவரைக்காய், கத்திரிக்காய், கொஞ்சமாக ஆவி காமிச்சு எடுத்த காலிஃப்ளவர். உங்ககிட்ட என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் எல்லாமே ஈக்குவல் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அவியலுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. இது எல்லாமே two to three minutes saute பண்ணிக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் விட்டுடுங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திருப்பியும் மூடி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் விட்டுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய், சும்மா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், சீரகம், இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் விட்டுருக்கு. இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருந்த விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போல் விட்டு எடுத்துருங்க. உப்பை மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைனா ஆட் பண்ணிக்கோங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கார்னிஷிங்க்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான அவியல் ரெடி. லஞ்சுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். அது ஒரு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு அவியல் வந்து ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். சாம்பார், அப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கு தயிர் எடுத்திருக்கேன். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ சுகர் இல்லாமல் எடுத்திருக்கேன். டின்னருக்கு ஒரே ஒரு சாதா தோசை, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சட்னி. எனக்கு இது போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு தோசை எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா ஆனியன் தோசையாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கான மெனு இதோட க்ளோஸ் ஆகுது. என்னோட சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.